எல்லாருக்கும் வணக்கங்க. Welcome to Edumatics plus. உங்கள் திறமைக்கு ஒரு அரிய வாய்ப்பு நம்ம தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்காங்க. அதாவது இப்போ நம்ம வந்து நிறைய சோஷியல் மீடியாஸ் எடுத்துக்கிட்டோன்னா யூடியூப், ஃபேஸ்புக், வாட்ஸ்அப் இது எல்லாத்துலேயுமே வந்து பார்த்திங்கன்னா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ் வந்து ரொம்ப ஃபேமஸாக வந்து போட்டுட்ருக்காங்க. ஸோ அப்படி ரீல்ஸ் க்ரியேட் பண்ணுறவங்களுக்கு ஒரு காம்படிஷன் வந்து நடக்க போகுது. அது வந்து நம்ம தமிழ்நாடு அரசு அறிவிச்சிருக்க காம்படிஷன். தமிழ்நாடு அரசினுடைய செய்தி மற்றும் மக்கள் தொடர்புத்துறை அறிவித்துள்ள காம்படிஷன் தான் இது. இந்த காம்படிஷனுக்கு வந்து பாருங்கள், நம்மளுக்கு தமிழக அரசினுடைய அசத்தலான 5 திட்டங்களில் ஏதாவது ஒரு திட்டத்தை பற்றி ரீல்ஸ் எடுத்து அனுப்பணும். அந்த வீடியோ ரீல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நிமிஷத்துக்கு மட்டும்தான் இருக்கணும். இந்த 5 திட்டங்கள் என்னென்ன திட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் முதல்வன் திட்டம், விடியல் பயண திட்டம், முதலமைச்சரின் காலை உணவு திட்டம், புதுமை பெண் திட்டம், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். இந்த 5 திட்டத்தில் ஏதாவது ஒரு திட்டத்தை நீங்கள் சூஸ் பண்ணி அதுக்கான ரீல்ஸ் வந்து ஒரு நிமிஷத்துக்குள்ளே மேக் பண்ணி உங்களுடைய வீடியோ ரீல்ஸை tndipr.mediahub@gmail.com அப்படிங்கிற முகவரிக்கு நீங்கள் அனுப்பணும். தேர்ந்தெடுக்கப்படுற 3 ரீல்ஸ்களுக்கு, அதாவது 3 சிறந்த ரீல்ஸ்களுக்கு மாண்புமிகு செய்தி மக்கள் தொடர்புத்துறை அமைச்சர் அவர்களோடு வந்து பாராட்டி சான்றிதழ்கள் வழங்குவார். நேரில் கூப்பிட்டு பாராட்டி சான்றிதழ் வழங்குவார். இந்த ரீல்ஸ்கள் வந்து தமிழ்நாடு அரசினுடைய சமூக வலைதள பக்கங்களில் கண்டிப்பாக வெளியிடப்படும் சொல்லியிருக்காங்க. அனுப்ப வேண்டிய கடைசி நாள் ஆகஸ்ட் 15, 2024ன்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் ரீல்ஸ் க்ரியேட்டராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து இந்த காம்படிஷனில் கலந்துக்கோங்க. உங்கள் ரீல்ஸை வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளார இந்த இமெயில் அட்ரஸுக்கு அனுப்புங்க. இந்த 5 திட்டத்தை பற்றி ஏதாவது ஒரு ரீல்ஸ் நீங்கள் வந்து கண்டிப்பாக எடுத்து அனுப்பலாம். வாழ்த்துக்கள். நன்றி.